அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் முருக பக்தர்களுக்கெல்லாம் மிக மிக முக்கிய ஒரு நாள். இந்த பதிவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அருள் உங்களுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா யூடியூப் அப்படிங்கிற பிளாட்ஃபார்மில் நிறைய பேர் நிறைய பதிவுகளை போடுறாங்க. இந்த பதிவு குறிப்பாக இன்றைய தினம் இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக இந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்லி நாளைய தினம் இந்த மந்திரத்தை நீங்கள் காலையிலேயே உச்சரிங்க அப்படிங்கிறத முருகனே உங்களுக்கு சொல்வதாக நீங்கள் நினைத்து கொள்ளலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மந்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை நீக்கி உங்களுடைய துன்பங்களை எல்லாம் அழித்து நிம்மதி அப்படிங்கிற ஒன்றை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மந்திரம். சில நாட்கள் மட்டுமே ஒரு வருடத்துல சில தெய்வங்களுக்கு உரியவை. அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய ஒரு தினம் முருகக் கடவுளுக்கு மிகவும் உகந்த தினம், அவருடைய திருமண நாள். அந்த திருமண நாளில் அவரை நினைத்து நம்ம காலையிலேயே இந்த மந்திரத்தை உச்சரித்து பின்பு அவருக்கு தேவையான சில முக்கிய வழிபாடுகளை நம்மால் முடிந்ததை நம் வீட்டிலிருந்தே நாம் செய்யும் பொழுது நாம் கேட்கக்கூடிய அனைத்தையும் அவர் மனமகிழ்ச்சியோடு தருவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த திருமண தினத்தன்று யாருமே வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே சொல்ல மாட்டாங்க. நிச்சயமாக பக்தர்கள் கேட்பதை கொடுத்து விட்டு தான் அவர் வேற வேலையே பார்க்க போவார். அதனால நாளைய தினத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. நீங்க வந்து விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாவிட்டாலும் சரி, நாளைய தினம் காலையில நீங்க குளிச்சு முடிச்சதும் நீங்க சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இதை வந்து நீங்க ஒரு முறை உச்சரித்தாலே போதும். நீங்க வேலைக்கு போனாலும் சரி, அல்லது வீட்டில் இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு நீங்க இதை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்ற வேலையோ அல்லது காஃபி டீ குடிக்கிற வேலையோ நாளைக்கு நீங்க அவசியம் செய்யலாம். தலை குளிக்கிறவங்க தலை குளிக்கலாம், அல்லது மேலுக்கு குளி குளிக்கிறவர்கள் மேலுக்கு குளிக்கலாம். ஆனால் சு சுத்தபத்தமாக தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனால் ஏன் கேட்டிங்கன்னா இதில் சில பீஜ மந்திரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. பீஜ மந்திரங்கள் அப்படின்னாலே விதை மந்திரங்கள். அதை நாம் உச்சரிக்கும் பொழுது நாம் சுத்தபத்தமாக இருந்தால் மட்டுமே நாம் உச்சரித்ததன் பலனை நாம் அனுபவிக்க முடியும். ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில இந்த பங்குனி உத்திரம் வருவதால நாளைக்கு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் சேர்க்க வேண்டிய சில முக்கியமான பொருட்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பொருளை நாளைக்கு போட்டு குளிக்கலாம். ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருமே இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் சேர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பக்கெட்டுக்குமே ஒரு துளி, ஒரு கல் உப்பு, அதை மாதிரி ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சொட்டு பால், இது மட்டுமே போதும்.
நம்மளுடைய உடம்புல எத்தகைய தோஷங்கள் இருந்தாலும், எத்தகைய கெட்ட அதிர்வுகள், எதிர்மறையான அதிர்வுகள் இருந்தாலும் அந்த அதிர்வுகள் எல்லாம் இப்படி வந்து நம்ம ஒரு புனித குளியலை இந்த ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நம்ம குளிப்பதன் மூலம் நிச்சயமாக அவையெல்லாம் நீக்கப்படும். நம்மளே வந்து ஒரு புது பிறவி எடுத்தது மாதிரி நம்ம உணர்வோம். அதாவது கல்லுப்பு சேர்த்தாலே நம்முடைய கெட்டவை எல்லாம் நம்மை விட்டு நீங்கும். இந்த காலகட்டத்தில் முருகனை வழிபடக்கூடியவர்கள் அதிகமாகிட்டே போகிறாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்களை, நம்முடைய கர்ம வினைகளை உடனுக்குடன் நீக்கக்கூடிய மிக முக்கியமான கடவுள் முருகக் கடவுள். ஆனால் அந்த முருக கடவுள் நம்ம கேட்டதை உடனே கொடுக்க மாட்டாரு. சில பல சோதனைகளுக்கு நம்மை உட்படுத்தி அதற்கப்புறம்தான் நம்மை வந்து தருவார். நம்ம உடலாலும் மனதாலும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்படுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டது நிச்சயமாக வந்து உங்களிடம் வந்து சேரும். ஆனால் சோதனைகளுக்கு பிறகு சாதனை அப்படின்ற மாதிரி நமக்கும் சில சோதனைகளை வைத்து பார்ப்பார் முருகர். நம்ம அவரை வந்து கைவிட்டுடுறோமா, அவரை வந்து நம்ம நம்பிக்கை இழந்துடுறோமா அப்படின்னு அவரும் பார்ப்பாரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவருடைய பாதங்களை விடாமல் நம்ம இறுகி பற்றி கொள்ளும் பொழுது இவனுக்கு நாம் தான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அவர் மனது இறங்கி நமக்கு வேண்டியதை நமக்கு வாரி வழங்குவார். அதனால குளிப்பதற்கு முன் குளிக்கும் தண்ணீரில் நீங்க இந்த மூன்று பொருட்களை அவசியம் சேருங்க. நேரம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. பட் ஆனா இதை நீங்க குளிச்சு முடிச்சுட்டு தான் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். வெறும் வயிற்றுல தான் நீங்க வந்து இதை உச்சரிக்கணும். சில மந்திரங்களை சில கோட்பாடுகளுடன் நம்ம உச்சரிக்கும் பொழுது அது நமக்கு முழு பலனை தரும். அந்த விதத்தில் நாளை நாம் காலையிலே உச்சரிக்கக்கூடிய மந்திரம் நாளை முதல், அதாவது பிறக்கக்கூடிய சித்திரை மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் பல கட்ட முன்னேற்றங்களை, பல கட்ட வளர்ச்சிகளை நீங்க வந்து அடைவீங்க. இதுக்கு வந்து மறுப்பு கருத்தே அப்படிங்கிறது கிடையாது. அதனால நீங்க மட்டும் பார்த்து பயன பயனடையாம நீங்க பார்த்த கையோடு உங்களுக்கு வேண்டிய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாங்க. முருக வழிபாடு செய்கிறவர்கள் எல்லாருமே இப்ப வேல் வழிபாடும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு சந்தேகம், நம்ம வீட்டுல வேல் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்ட்டு. நம்ம சின்ன சைஸ்ல, அதாவது நம்முடைய விரல் அளவு, கட்டை விரல் அளவுக்கு நம்ம அந்த வேல் வச்சிருந்தோம்னா நம்ம வந்து எல்லாருமே வழிபாடு செய்யலாம். ரொம்ப பெரிய அளவுல நம்ம வேல் வச்சிருந்தோம்னா நம்ம கோயில்ல பின்பற்றக்கூடிய ஆகம விதிகளை எல்லாம் பின்பற்றி நம்ம சில பூஜை புனஸ்காரங்களை செய்யணும். அதனால சின்ன வேல் வழிபாடு செய்வது தவறே கிடையாது. நீங்க வேல் வந்து வீட்டுல வச்சிருக்கலாம். ஒரு சின்ன தட்டுலேயோ அல்லது வந்து ஒரு படியில அரிசி கொட்டி அதற்கு மேலேயோ நீங்க வேலை வைத்து வழிபாடு செய்யலாங்க. இந்த வேல் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி முருகனுக்கு கொடுத்தது தான் இந்த சக்திவேல். அதுவும் உலகத்துல தீமை செய்பவர்களை அழிப்பதற்காக முருகன் உருவெடுத்தார். அவர் கையில இருந்தது தான் இந்த சக்திவேல். இந்த சக்திவேலை கொண்டு தான் அவர் வந்து அந்த சூரபத்மனை கொன்றார். நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் பொடி பொடியாக்கும் வேல் தான் முருகர் கையில இருக்கக்கூடிய வேல். அதனால நாளைய தினம் காலையில நீங்க குளிச்சு முடிச்சதும் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இல்லை இந்த வேல் மந்திரத்தோட மகத்துவத்தை பத்தி நான் நிறையவே பகிர்ந்திருக்கிறேன். நாளை ஒரு நிமிடம் செலவு பண்ணி இந்த ஒரு வரியை வந்து நீங்க உச்சரிங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் சாப்பிடுங்க. முருகன் வழிபாடு செஞ்சாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, போகாவிட்டாலும் சரி, இந்த ஒரு மந்திரம் உங்களை வந்து நம்ம கண்ணை வந்து இமை எப்படி காக்கும் அதே போல உங்களை வந்து எப்பொழுதும் காக்கும். தினம்தோறுமே நீங்க காலையில இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் நீங்க எந்தவித யோசனையும் இல்லாமல் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஏன்னா அந்த வேலுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. என்ன ஆபத்து, என்ன தடைகள், என்ன துன்பங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் அது எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் பொடி பொடியாக்கக்கூடிய சக்தி இந்த வேலுக்கு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்றாங்க. அதனால முருகன் வழிபாடு ஆரம்பிப்பதற்கு முன்பே வந்தது இந்த வேல் வழிபாடு. அதனால வேல்மாறலோட மகத்துவம் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல தெரிஞ்சிடுச்சு. இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கீழே கமெண்ட் செக்ஷன்ல முருகா போற்றி அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஏன்னா அதை பார்த்து இத்தனை பேர் முருகன் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போவாங்க. அவங்களும் முருகனுடைய புகழை தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.